வணக்கம். நடிகர் விஜயை பார்க்கறதுக்காக கரூருக்கு வந்த மக்கள்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்த அந்த துக்க செய்தி இன்னைக்கு வரைக்கும் நம்ம மனசுல இருந்து நீங்கவே இல்லைங்க. எல்லாரும் போய் பாக்குறாங்க, அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிதி உதவி கொடுக்கறாங்க, ஆறுதல் சொல்றாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா அந்த சம்பவத்துக்கு காரணமா இருந்த விஜய் இன்னைக்கு வரைக்கும் அங்க போகல. அங்க போகணும் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டிருக்கிறாரு. அது எல்லாத்தையும் நான் நேத்து பேசின, முந்தா நாள் பேசின அந்த வீடியோ பதிவுல நான் போட்டிருக்கேன், மறக்காம நீங்க போய் பாருங்க. அவர் என்னென்ன பாதுகாப்பு அப்படிங்கிற பேர்ல இவர் என்னென்ன ரூல்ஸ் போட்டிருக்காருன்னு பாருங்களேன். இவர் எனக்கு புரியலங்க, இவர் மக்களுக்காக அரசியலுக்கு வந்தாரா இல்ல தன்னுடைய சுயநலத்துக்காக மக்களை பயன்படுத்தி ஒண்ணுமில்லாத செஞ்சுக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனா இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாருன்னா, பதினாறாவது நாள் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க போய் பார்க்கலான் இருக்கோம். எனக்கு ஒரு விஷயம் புரியலங்க, காரியம் முடியறதுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இங்க பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை விட்டுட்டு பதினாலாவது நாள் பதினாறாவது நாள் காரியம் ஆகட்டும் அதுக்கப்புறம் நாங்க போய் பாக்குறோம், நீ என்ன மொட்டை அடிச்சுக்கிட்டியா இல்ல என்னத்துக்கு காரியத்துக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு இது வரைக்கும் எனக்கு புரியல. ஆக மொத்தம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மக்களை முட்டாளா ஆக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கார் ஆதவ் அர்ஜுனா. சோ இதுக்கு மேல மக்களாகிய நாம தான் இதை புரிஞ்சுக்கிட்டு தெளிவா இருக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.